எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியைச் சேர்ந்த கருப்புசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 4வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் பிரதர்ஸ் சார்பாக மாறன் தம்பிகள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒன்னும் அமைதியா விளையாடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நேரம் நிறையா இருக்கு, நிதானமா விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். காலில் ஒரு ஆள் தான் பிடிக்கணும், டைவ் அடிக்கக்கூடாது, மாட்டை நெத்தியில் அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, வடத்தை பிடிச்சி மாடு பிடிக்கக்கூடாது. வடத்தை பிடிச்சி மாடு பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாம் தமிழர்கள் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மண்ணின் மைந்தர்கள் சார்பாக, காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறு.